Hallelujah, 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 hallelujah. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, உம்முடைய உடனிருப்புக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. என் பக்கத்தில் இருக்கின்ற ஆண்டவரே நன்றி ஆண்டவரே. என் வாழ்வின் ஆதாரமாக இருக்கின்ற ஆண்டவரே நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. என் வெளிச்சமாக இருக்கின்ற ஆண்டவரே நன்றி, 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 நன்றி. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எங்களுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன அல்லது எங்களுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் யார் என்று சொல்லி கேட்டால், அதற்கு காரணம் ஒருவர் மட்டுமே. எங்கள் மகிழ்ச்சிக்கு காரணம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. பிரியமானவர்களே, பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே நாங்கள் காண்கின்றோம், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நான் மறுபடியும் கூறுகின்றேன், எவ்வேளையிலும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று சொல்லி பவுலடிகள் அந்த பிலிப்பி நகரிலே வாழ்ந்த அந்த கிறிஸ்தவர்களுக்கு அவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள், எங்கள் வாழ்க்கையில் என்னதான் நடந்தாலும், எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் தடைகளுக்கும் வேதனைகளுக்கும் முகம் கொடுத்தாலும், ஆண்டவர் இயேசுவோடு இணைந்திருக்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசுவை இறுக்கமாக பற்றி இருக்கும் பொழுது, எங்கள் வாழ்வின் ஆதாரமாக எங்களுக்கு எல்லாமாக ஆண்டவர் இயேசு எங்கள் பக்கத்திலே இருக்கும் பொழுது எங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பிறப்பை கொண்டாடி இருக்கின்ற இந்த நாட்களிலே நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்குமாறு விசேட விதமாக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பல வேளைகளிலே எங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற பல வேதனைகள், ஏமாற்றங்கள், சில வேளைகளிலே நாங்கள் சிலரை நம்பி நம்பி நாங்கள் ஏமாந்து இருக்கலாம். சில வேளைகளிலே நாங்கள் எதிர்பாராத பிரச்சனைகளுக்கும் நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே ஆண்டவர் எங்களை மறுபடியும் அழைத்திருக்கிறார். அவரை இறுக்கமாக பிடித்து கொண்டு, இயேசு ஆண்டவர் உங்களுக்கு முன்னே இருக்கின்றார், உங்களுக்கு பக்கத்திலே இருக்கின்றார், உங்கள் வாழ்வின் ஆதாரமாக எல்லாமாக இருக்கும் பொழுது நம்மால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் எல்லோரும் குரல் எடுத்து நாங்கள் பாடுவோம், என் வாழ்வின் எல்லாமாக இருக்கின்ற ஆண்டவர், அவர் என்னோடு கூட இருக்கும் பொழுது என்னால் ஆனந்தமாக இருக்க முடியும் என்று சொல்லி, அது ஆனந்தமாக இருந்து என் வாழ்வை கொண்டாட முடியும் என்று சொல்லி, என்னுடைய வாழ்வின் கொண்டாட்டத்திற்கு, என் வாழ்வின் ஆனந்தத்திற்கு காரணமாக இருப்பவர் ஜேசு ஒருவரே. அந்த ஜேசு ஆண்டவரை நாங்கள் இந்த வேளையிலே ஆராதித்து நாங்கள் பாடுவோமா? ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம் ஆண்டவரே, உம்மை புகழுகின்றோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நீர் தருகின்ற அந்த உடன் இருப்புக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்மை தேடி வந்த தேவனே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. என்னோடு கூட இருப்பதற்காக, எங்களோடு கூட இருப்பதற்காக நீர் வந்தமைக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி ஆண்டவரே.